Hi hello friends, welcome to my channel. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு. இன்றைக்கி நம்ம கோவில் திருவிழா வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி காலையிலே வந்து பூஜை பண்ணுவாங்க. கோவில் வந்து இப்படி தான் அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சீர்வரிசை தட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம பெரியாண்டவருக்கு வெள்ளி கவசம் வந்து ஜி முத்துராமன் நர்மதா அவங்க ஃபேமிலி வேண்டுதல் படி வெள்ளி கவசத்தை வந்து சாமிக்கு வந்து அன்னைக்கு வந்து செலுத்த போகிறாங்க. ஸோ அதில் நிறைய மக்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் நம்ம செல்ல அண்ணாச்சி ஏடி ஃபேமிலி எல்லாருமே இந்த இதில் வந்து அழகாக வந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக நடத்துனாங்க. காலையில் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்காக்குள்ளே நல்ல நேரங்கிறனால தீர்த்தம் எல்லாம் கோவிலுக்கு போகணுங்கிறனால நம்ம விநாயகர் கோயில், அதாவது நம்ம பெரியாண்டவர் கோயிலுக்கு வெளியில் விநாயகர் கோயில் இருக்குது. அந்த கோவிலில் இருந்து நம்ம பெரியாண்டவர் கோயிலுக்கு வந்து இந்த தீர்த்தம் வெள்ளி கவசம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே. ரொம்ப நல்லா இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே அதை நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் நம்ம சாமிக்கு வருஷத்தட்டு எடுத்துகிட்டு போகிறத பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சாமிக்கு எல்லா பழங்களையும் வச்சுமே வருஷத்தட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தது. கூட்டமும் நல்லா இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்களும் பகல் திருவிழாவை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக நம்ம கோயிலுக்கு வாங்க எல்லாருமே, ரொம்ப நல்லா இருக்கும். நம்மலாம் வெளியூர்லேருந்து வருஷத்துக்கு ஒருக்கா வந்து நம்ம கோவில் திருவிழாவை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாகவும் ஜாலியாகவும் இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தையிலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வருஷத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக வந்து நம்ம கோவிலுக்கான தீர்த்தம் தீர்த்தம் வந்து மெயின் ரோட்லேருந்தே வரும். ஸோ இப்போ நான் கோவில்கிட்ட வச்சு தான் ஷூட் பண்ண முடிஞ்சிச்சு. சில கிளிப்ஸ்லாம் அதில் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து கோவிலுக்குள்ளே வந்து தீர்த்தம் வந்து போக போகுது. தீர்த்தம் போனதுக்கப்புறமா சாமிக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு திரும்ப ஒருக்கா பூஜை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பெரியாண்டவருக்கு வந்து வெள்ளி கவசத்தை வந்து அதுக்கப்புறமா பொருத்தி பெரிய பூஜை பண்ணி சாமிக்கு வந்து கண் திறப்பாங்க. பெரியாண்டவர் சி சிலை இருக்குல்ல, அதுக்கு வந்து கண் திறப்பாங்க. அது வந்து அமோகமாக இருக்கும். அந்த டைமை பார்க்கும்போது அந்த ஒரு வீடியோ எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, யாரும் கோச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நான் வந்து எடுக்க ட்ரை பண்ணுறேன்.
வானரமுட்டி விழா கோலமாய் மாசு படையல் பொங்குகிறாரி.
நம்ம கோவில் திருவிழா வந்து எப்போன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஆவணி மாதம் மொத வெள்ளி நோன்பு, ரெண்டாவது வெள்ளி திருவிழா. ஆவணி மாதம் மொத வெள்ளி நோன்பு போட்டதுலேருந்து திருவிழா வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஏதாவது சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வைப்பாங்க. இது எல்லாத்தையுமே நல்லபடியாக நடத்தி கொடுக்கறது நம்ம நாட்டாமைக்கும் நம்ம ஊர் மக்கள், இளைஞர் அணி, அப்புறம் நம்ம குடும்பத்துக்காரவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக நம்ம நன்றியை சொல்லி ஆகணும். ஏன்னா நல்லபடியாக சில விழாவை கொடுத்து எடுத்துகிட்டு வர தீர்த்தம் பால் குடம் எல்லாத்தையுமே ஒரு தடவை நம்ம கோவிலே சுற்றி கொண்டாந்து தான் இறக்கி வைப்பாங்க.
கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் தான் சாமிக்கு வந்து அபிஷேகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கூட்டங்களும் நிறையா இருந்துச்சு. அந்த அபிஷேகம்லாம் முடிஞ்சு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊர் கோவிலில், நம்ம கீழப்பாவூர் கோயில், நம்ம கீழப்பாவூரில் உள்ள கோவில், எங்கள் கோயிலில் வந்து மண்டபம் கட்டியிருக்காங்க. அந்த மண்டபத்தில் வந்து சாப்பாடு இருக்குது பாருங்கள். நம்ம இளைஞரணி எல்லாருமே ட்ரம்ஸில் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது ஒரு ஜாலி தானே, சூப்பராக இருக்கும். எல்லாருமே நல்லா வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே ஒரு ரொம்ப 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 நன்றி. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே சிறப்பாக லைட்டிங்லேருந்து அப்புறம் அந்த சவுண்ட் சர்வீஸ்லேருந்து எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அன்னைக்கு நைட்டு என்ன நடந்தது நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ நைட்டு ஏழு மணிக்கு அப்புறம் தான் நாங்கள் கோயிலுக்கு கிளம்புனோம். இதுதான் நைட்டு வியூ. நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸு. நிறைய கடைலாம் இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி ஒரே மிஸ்ஸிங் என்னென்னா ராட்டனங்கள் வந்து போடலை, அது என்னன்னு தெரியல. ஆனால் எப்போவும் போல் கடைகள் வந்து எல்லாமே இருந்துச்சு. இதுதான் நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸு. உள்ள நைட் செட்டப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்தோடனே என்ட்ரன்ஸில் ரைட் சைடு வந்து சங்கிலி பூதத்தார் இருப்பார். அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. ஆயிரம் கண்ணு வேணும் போல் அந்த சாமிகளெல்லாம் பார்க்குறதுக்கு. லெஃப்ட் சைடு வந்து எப்பவும் போல் வில்லு பாட்டுக்காரங்களும் குதிரை எல்லாமே நிற்கிது. சாமி நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உள்ள என்ட்ரன்ஸில் நேராக பார்த்தீங்கன்னா நம்ம பெரியாண்டவர் தான். நம்ம கோயிலுக்கு வராதவங்க ஒரு டைம் கண்டிப்பாக நம்ம கோயிலுக்கு வந்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரைட் சைடு நம்ம யானைக்கார ஐயா இருக்கார். நான் அவரை வந்து வியூ பண்ணி காட்டுறேன். இதுதான் எங்கள் ஃபேமிலி. இந்த பெரியாண்டவருக்கு அந்த வெள்ளிக்கவசம் செலுத்துனதுக்கப்புறம் அவரோட முகத்தை பாருங்கள், அவரோட உடம்பை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. பெரியாண்டவர் சிலையும் பெருசாக அழகாக இருக்குது. வெள்ளி கவசத்தில் ஜொலிக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கேற்ற மாதிரி நகை எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த கிரீடமாகட்டும் சாமியோட அலங்காரமாகட்டும் நல்லா இருந்துச்சு. நம்ம ஒரே ஒரு மிஸ்டேக் என்னென்னா நம்ம யானைக்காரருக்கு வந்து கொஞ்சம் அலங்காரம் கம்மியாக இருந்துச்சு. அதுதான் கொஞ்சம் வருத்தமாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் அதையும் நல்லா பண்ணுவாங்க நம்ம கோவில்காரங்க நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் எல்லா சாமி எல்லாரும் பொங்கல்லாம் வச்சு வச்சுருந்தாங்க. பொங்கல், தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே சாமிக்கிட்ட அந்தந்த குடும்பத்துக்காரங்க அந்தந்த இடத்துல வச்சுருப்பாங்க. நம்ம கோயிலுக்குள்ளேயும் ஒரு விநாயகர் இருக்கார். ஸோ இதையும் பார்த்துட்டு நான் நம்ம கோயிலுக்கு பின்ன சைடில் இருப்பார் அந்த விநாயகர். பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருந்தார், முருகர், சிவன் எல்லாரும் இருப்பாங்க. அன்னைக்கு நம்ம கோயிலில் வரி தாரங்கெல்லாம் வரி கொடுப்பாங்க. ஸோ அதையும் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. ராமர் இருந்தார், பேச்சியம்மன் இருந்து, நவகிரகம். நம்ம கோயிலில் நிறைய சாமி இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் நம்ம கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கேட்டதெல்லாம் கொடுப்பாரு நம்ம பெரியாண்டவர். ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்கள். திருவிழாவும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. வருஷத்துக்கு ஒருக்கா கொடுக்கறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து நான் வந்து எங்கள் யானைக்காரரை ஒருக்கா பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா எங்கள் குடும்பத்துக்கு அவர் தான் யானைக்காரர் தான். ஸோ எங்கள் அப்பா சாமி ஆடுவாங்க, எங்கள் பாப்பா எல்லோரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சாமி ஆட்டம் வந்து பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு எல்லோரும் சாமி ஆட்டத்தை பார்த்துருப்பீங்க. நைட்டு வந்து பன்னெண்டு மணிக்கு பூஜை வைப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் கிட்ட பூஜை நடக்கும், சாமி ஆட்டம் இருக்கும். சாமி ஆடி முடித்து எல்லாருக்கும் விபூதிலாம் வச்சு விடுவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது காலையில் ஒரு அஞ்சு டு ஆறுக்குள்ளே திரும்ப ஒரு பூஜை வைப்பாங்க. அப்போம்போது படப்பெடுப்பாங்க. அப்போது அந்த பொங்கல், அந்த ஒரு பானை பொங்கல் வந்து வைப்பாங்க. அந்த பொங்கலை போட்டு படையல் போட்டு படப்பெடுப்பாங்க. நம்ம யானைக்காரரை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து நான் காட்டுறதுக்கான வியூவும் நீங்கள் பார்த்துக்கோங்க, எப்படி இருக்காருன்னு யானைக்காரரு. ஸோ அந்த நேரமும் திரும்பியும் பூஜை, எல்லா சாமிக்கும் ஒரு பூஜை வச்சு தேங்காய் தி பூஜை வச்சு படையல் போட்டு திரும்ப படப்பெடுக்க நேரம் வந்து ஆறு மணிக்கிட்ட ஆகிரும். நம்ம இளைஞர்கள் எல்லாருமே வந்து என்னென்னா கும்மி பாட்டுக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இன்னொன்று இதில் ஒரு ஸ்பெஷலாக வந்து என்ன பண்ணலாம்னா, ஒரு ஜெண்டா மாலை வைக்கலாம். இதாவது எனக்கு கொஞ்சம் எனக்கு என்னோடய மேரேஜுக்கு முன்னே ஒரு டைம் ஜெண்டா மாலை வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் வைக்கலை. நெக்ஸ்ட் டைம் அந்த ஜெண்டா மேளம் வச்சிங்கன்னா கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், பசங்களுக்கும் நல்லாயிருக்கும், சின்ன குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ கண்டிப்பாக முடிஞ்சால் அதையும் நெக்ஸ்ட்டு இயர் வந்து அதை பண்ணுங்கள். நம்ம கோவிலில் ஒவ்வொரு டைமும் புதுசு புதுசாக ஏதாவது பண்ணணும்ல. இந்த வருஷம் நம்ம கடவுளுக்கு பெரியாண்டவருக்கு வந்து வெள்ளிக்கவசம் வச்ச மாதிரி நெக்ஸ்ட் இயரும் நல்லபடியாக வேறு ஏதாவது புதுசாக பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டாமைக்கிட்ட நான் அதை தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸு, அதுக்கப்புறம் எல்லாரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவிழாவை சூப்பராக நடத்தி கொடுத்த நம்ம ஊர் மக்கள், அப்புறம் கோவில் சொந்தக்காரவங்க, சொந்தங்க, நான் எல்லாருக்குமே நான் கண்டிப்பாக வந்து நம்ம நன்றி சொல்லி ஆகணும் இந்த நேரத்தில். அதுக்கப்புறம் படப்பெடுத்து முடித்ததுக்கப்புறம் நான் அந்த வியூவை பாருங்கள் கண்டிப்பாக.
அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வைக்கணும்னு நினைக்கிறேன். கோவிலில் வந்து இந்த திருவிழா டைம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அந்தந்த இடத்துல கொஞ்சம் ஃபேன் வைங்க. அது ரொம்ப
மக்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் ஸ்வெட்டிங் ஆகுது. ஸோ குழந்தைங்கள வச்சுட்டு இருக்கவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் ஃபேன் இந்த வாட்டி வச்சுருந்தாங்க. பட் இன்னும் சில இடங்களில் வந்து ஃபேன் வைக்கணும்னு நான் வந்து என்னோட என்னோட ரெக்வஸ்ட் வந்து நான் கேட்டுக்கிறேன். பசங்க நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த பூஜை முடிஞ்சு படப்படுத்தோன்னே யானையோட வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம கடவுளுக்கு நம்ம எவ்வளோ ஆசை ஆசையாக மாலைலாம் வாங்கி போடுறோம். ஆனால் அந்த மாலையை அடுத்த நிமிஷமே காலையில் உடனே பிச்சு எரிஞ்சிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, ஒரு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு எல்லாம். ஆனால் எல்லாரும் நல்லதுக்காக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் நம்ம கடவுளுன்னு நினச்சி கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து காலையில் ஒரு ஏழு மணி, ஆறு டு ஏழு மணி செம்ம தூக்கு, தூங்கவே இல்லை. ஃபுல் டே இருந்தோம். ஒரு ஒன் ஹவர் மிஞ்சி தூங்கியிருப்போம். ஆட்டோக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று, கடையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லும் ஒரே குப்பை. நம்ம தான் நம்ம இடத்த நீட்டாக வச்சுக்கணும். அங்கங்கே டஸ்ட்பின் வச்சுருந்தாங்க. ஆனால் அதை மீறியும் கீழே தான் கிடந்துச்சு நிறைய குப்பைகள்லாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம நம்ம கோவிலை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டா தான் ரொம்ப நல்லது. ஸோ அதனால் குப்பையை வந்து அந்த அந்த இடத்துல போட்டு வைங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.